வணக்கம். இது நிறைய பேர்த்துக்கு இன்னும் வந்து புரிய வைக்கவே முடியல. திருப்பி எல்கேஜிலேருந்து இல்லை இல்லை ப்ரீகேஜிலேருந்து இல்லை இல்லை இந்த சின்ன குழந்தையிலேருந்து ஆ அம்மா அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுலேருந்து தான் புரிய வைக்கணும் உங்களுக்கு. அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர் அப்படிங்கிற ஒரு பேரே இந்த குழந்தைக்கு வச்சுருக்கிறாங்க. எப்படி இந்த போட்டாங்களே எட்டாயிரத்தி இரநூத்தி ஒம்பது போஸ்டிங். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்இஸ் பணியாளர்கள் அல்லது எம்இஸ் ஆப்ரேட்டர் அல்லது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்னு சொன்னால் நம்ம வந்து நம்ம இது கேட்கவே போகிறதில்ல. பாவம் நமக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்கன்னு காலில் விழுந்து வாங்கிட்டு போயிருக்கலாம், சத்தியமாக சொல்கிறேன். ஆனால் இது அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர்னால் இன்ஸ்ட்ரக்டர்னால் யாருன்னா கணினி பயிற்றுவிப்பாளர்கள், அதாவது கணினி ஆசிரியர்கள். புரியுதுங்களா? கணினி ஆசிரியர்கள் போஸ்டிங்க்கு வந்து கம்பல்சரி பிஎட் வேணும் அப்படின்னு இருக்குது, சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த அளவு போய் கேட்டோம். நம்ம இல்லாட்டி எந்த அளவு போய் கேட்க மாட்டோம். உங்களுக்கு எல்கேஜியில் நீங்கள் ஒரு ஆறு மாத குழந்தையிலேருந்து நான் உங்களை டெவலப் பண்ணிகிட்ருக்கேன். இந்த எட்டாயிரத்தி இரநூத்தி ஒம்பது போஸ்டிங் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர், அதாவது கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர்னு போட்டனால தான் நம்ம போய் கேட்டோம். எம்இஸ் ஆப்ரேட்டர்னு வந்துச்சுங்க பார்த்தீங்களா? நீங்கள் ஸ்கூலுக்கு ஒருத்தர் போட்டால் என்ன, பதினஞ்சு பேர்த்தில் நீங்கள் ஒருத்தர் எழுதுனா என்ன, பதினஞ்சு பேர்த்தில் நீங்கள் ஒருத்தர் இல்லைன்னா என்ன, நம்ம கேட்கவே போகிறது கிடையாது. அந்த ஆர்த்தி மே மேடம் வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் அவர்கள் வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர். நான் நூறு தடவை சொல்கிறேன், ஆயிரம் தடவை சொல்கிறேன். இது வந்து யாருக்கான பணியிடங்கள் அப்படின்னா பிஎட்டில் சிஎஸ் படித்தவங்களுக்கான பணியிடங்கள் மட்டும்தான். ஏன்னா இது ஐசிடி இன்ஸ்ட்ரக்டர். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்ஸ்ட்ரக்டர்னால் நமக்கு வந்து நமக்கான பேர் வந்து டீச்சருக்கு போல் இன்ஸ்ட்ரக்டர்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்டரோட வேலை என்னென்னா கம்ப்யூட்டரை வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் தியரி ரெண்டுமே சொல்லித்தரணும். இந்த போஸ்டிங்கை வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே சார் சொன்னார், ஆறாயிரம் போஸ்ட் வந்து எம்இஸ்க்கும் எட்டாயிரம் போஸ்ட் இன்ஸ்ட்ரக்டருக்கும் கொடுக்குறேன்னாரு. நம்ம இருந்தாலும் எல்லா வேலையும் நம்ம வந்து ஈக்குவல் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நடக்கிறது என்ன ஒரு விஷயம்னா, இப்போ எட்டாயிரத்தி இரநூத்தி ஒம்பது போஸ்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு சதவீதம் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்டரை போஸ்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன், ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க.
இதுதான் தவறு. ஆனால் அந்த எம்இஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை ஆறாயிரம் போஸ்டிங் போட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம எம்இஸ் ஆப்ரேட்டராக போட்டிருந்தாங்கன்னா இதை நம்ம வந்து கேட்க போகிறது கிடையாது. முப்பத்தி ஒன்றாந்தேதி வெளியிட்ட வந்து ஒரு சுற்றறிக்கை தான் இந்த எல்லா விஷயங்களுக்கும் வந்து பிரச்சனை. ஏற்கனவே சார் சொன்னார், மொத்தம் பதினாலாயிரம் பணியிடங்கள் உருவாக்கி தரோம், அதில் உங்களுக்கு எட்டாயிரம் பணியிடம், எம்இஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து இல்லம் தேடி கல்விக்கு ஆறாயிரம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த இதில் ஒரு போஸ்டிங் கூட நமக்கு வேணாம். ஏன்னா அவங்க அதில் கம்ப்யூட்டர் சயின்ஸில் படித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இருந்துட்டு போகிறாங்க. நமக்கு எட்டாயிரத்தி இரநூத்தொம்போது பணியிடங்கள் வந்து லேப் பார்க்குறதுக்கும், லேபை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், கம்ப்யூட்டர் சொல்லித்தர்றதுக்கும், ப்ளஸ் வந்து கம்ப்யூட்டரை ப்ராக்டிக்கல் சொல்லித்தர்றது, தியரி சொல்லித்தர்றது, க எல்லாமே இதில் நம்ம வந்து இதில் அடங்கும். அதனால தான் இவ்வளோ தூரம் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்குங்க. எல்கேஜி மாணவர்களாக இருக்க வேண்டாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பிஎட் படித்தவங்க, கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இப்போயாவது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு இதை சார்ந்து நீங்கள் பேசுங்க. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே வந்து பார்த்திங்கன்னா என்னது இன்ஸ்ட்ரக்டர்னா பிஎட் இருக்கணும்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் இருக்குது. அதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம யார்? இன்ஸ்ட்ரக்டர். க இன்ஸ்ட்ரக்டர்னா ஒன்று தான், கம்ப்யூட்டர் டீச்சர்னாலும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். இவங்களோட வேலை கணினி பயிற்றுவிப்பது. நன்றி.